நிறைய பேர் கேட்ட வி பட்டி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாமா? மோஸ்ட்லி எல்லாருக்கும் வர டவுட் என்ன அப்படின்னா, லெஃப்ட் சைடு வருமா ரைட் சைடு வருமா, எந்த பக்கம் ஹூக் வரும் எந்த பக்கம் வி வரும், அதுதான் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. மோஸ்ட்லி வந்து ரைட் சைடு வந்து வி பட்டி வருது, லெஃப்ட் சைடு வந்து ஹூக் பட்டி வருது. உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா கஸ்டமர் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த அளவு ப்ளவுஸில் எந்த சைடு we வருதோ அந்த சைடு we வச்சுக்கோங்க, எந்த சைடு ஹூக் வருதோ அந்த சைடு ஹூக் வச்சுக்கோங்க. நோ ப்ராப்ளம், எந்த சைடு வேணாலும் அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற பக்கம் தான் அவங்க கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு 3 இன்ச்சு விட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபேப்ரிக் எடுத்துக்கோங்க. அது வந்து உங்கள் ஃப்ரண்ட் பார்ட்டை விட ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்போ தான் மடித்து தைக்கிறதுக்கு துணி இருக்கும். அதாவது ஹூக் பட்டி தைக்கும் போது வந்து எப்போவுமே நல்ல பக்கம் ரைட் சைடு வச்சு நம்ம அடித்து திருப்புவோம். ஆனால் வி பட்டி தைக்கிறதுக்கு ராங் சைடு வச்சு தான் ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு அந்த பீஸை மேலே ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி 1/4 இன்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே வரும்போது அதாவது நெக் சைடு வரும் அது, அப்போது எக்ஸஸாக இருக்கிறத உள்பக்கமாக மடித்து வச்சு இந்த மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு டாப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இதை வந்து வெளியில் டேர்ன் பண்ணி அதில் மார்க் பண்ணி தான் நம்ம வி தைக்கணும். இந்த மடிக்கிறதுலே நிறைய நிறைய மெத்தட் இருக்குது. நான் அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவாக போடுறேன். இதுதான் இருக்கிறதுலே பேசிக் மெத்தட். மார்க்கிங், அதாவது ஹூக்குக்கு மார்க் பண்ணுறது, வீக்கு மார்க் பண்ணுறதெல்லாம் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. வீடியோ லென்த்தாக போகுதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒவ்வொரு மார்க்கிங்லேயும் வி நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணும்போது லாக் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணாலும் ஊசியை குத்தி நிறுத்துங்க. அப்போ தான் வந்து நீங்கள் இடம் மாறாமல் ஒரே லைனில் ஈவனாக வரும். வியும் வந்து ஹூக் மாட்டும் போது பிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ லாக் ஸ்டிச் போட்டு ஆரம்பிங்க, போட்டு முடிங்க. இந்த மாதிரி பொறுமையாக நம்ம ஒவ்வொரு மார்க்கிங்கோட மேலே ஸ்டார்ட் பண்ணணும். அந்த வியை அந்த மார்க்கிங்கோட கீழே வந்து முடிக்கணும். அந்த மாதிரி வியை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டியிருக்கிறத நல்லா கவனிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு புரியும். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க வி பட்டி. ஒரு 3 இன்ச் வந்து ஸ்டாண்டர்டாக வச்சுக்கோங்க. 3 இன்ச் ஃபேப்ரிக்கை வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட லென்த் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், சூப்பராக ஸ்டிச் பண்ணிடலாம்.